நமது தமிழ் 24 கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
இருக்கு.
பார்ட் 1ல நம்ம என்னென்ன வண்டிலாம் பார்க்க போறோம்?
எல்லா வண்டியும் நிறத்தையே போகும்.
காரும் பார்க்க போறோம், லோடு வண்டியும் பார்க்க போறோம்.
கார் டவேரா டீசல் வண்டி 14 பேர் இருக்கலாம். 14 பேர் உள்ள காட்டும். எப்படி இறக்கவே இல்லை. எப்படி இருக்கு பாருங்க. பெரிய வண்டி, பெரிய வண்டி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோல நம்ம நெல்லை கார்ஸா வந்திருக்கோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இல்ல, அடுத்த அப்டேட் அவங்க கூப்பிட கொஞ்சம் லேட் ஆகுது.
ரெண்டு மாதம் ஆச்சு.
பாருங்க.
எங்க சென்னைக்கு போறாங்க, டெல்லிக்கு போறாங்க, புது வண்டி எடுக்க போறாங்க. பெரிய இப்போ வீடும் போட ஆரம்பிச்சாரு. வீட்டுக்கு இப்போ புரோக்கர் ஆகிட்டாரு. அவர் நம்மளை கண்டுக்க மாட்டேங்காரு. ஃபர்ஸ்ட் நான் தான் வண்டி எடுத்தவருக்கு இப்போ நம்மளை கண்டுக்க மாட்டேங்காரு. நம்ம கூப்பிட்டா தான் வராரு. பெரிய ஆளாயிட்டாரு. அன்னைக்கு வீடு தான் போடுறாரு பாருங்க. நல்ல வீடு, இடம், குற்றால காளிமெல்லாம் போடுறாரு. எல்லாத்தையும் பாருங்க.
ஆமா, தென்காசி பிசினஸ்ன்னு அது ஒரு அதையும் அப்படி சொல்லி விட்டுருங்க.
ஆமாம், வீடெல்லாம் போடுறாரு. வீடு, காளிமனை நிறைய இடம் போடுறாரு. இடத்துல பாருங்க. குற்றாலம் வந்து குற்றாலம் அவுட் ஹவுஸ் வீடு எல்லாம் கட்டணும்னா அவருக்கு பாருங்க. நம்பர் வாங்கிடலாம், வாங்கி எடுங்க.
இப்போ இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நம்ம அப்டேட் நெல்லை கார்ஸ்ல என்ன இன்னைக்கு தரமா இறக்க போறோம்.
நம்ம அப்டேட்டு போட்டு 2 மாதம் ஆச்சு. இன்னைக்கு போட்டிருக்கோம்னா நம்மகிட்ட ஒரு 70 வண்டி எப்படி இருக்கு.
ரைட்டு,
செவன் தோஸ்து, படா தோஸ்து, அடுத்தால அல்ட்ரா, இந்திரா, இது டாட்டா அல்ட்ரா இருக்குது, பாஸ் அல்ட்ரா இருக்குது. அடுத்தால மஹிந்திரா பிக்கப்பு, டொயோட்டா இனோவா 5 மாடல் இருக்குது, 13 மாடல் இருக்குது. அடுத்தால டாட்டா விஞ்சூர் 8 8 மாடல் இருக்குது, விங்கர் இருக்குது.
பார்ட் 1ல நம்ம என்னென்ன வண்டிலாம் பார்க்க போறோம்?
எல்லா வண்டியும் நிறத்தையே போகும்.
காரும் பார்க்க போறோம், லோடு வண்டியும் பார்க்க போறோம்.
கார் மாருதி 800 2005 மாடல் இருக்குது. டாட்டா வெஞ்சூர் எல்லா வண்டியும் அனைத்து வண்டியும் இருக்குது.
லொகேஷன்,
லொக்கேஷன் தென்காசி மாவட்டம் பாவூர்ச்சத்திரம் nellai cars.
ஃபைனான்ஸ்,
தென்காசியிலேருந்து 9 கிலோமீட்ரு, திருநெல்வேலிருந்து 40 கிலோமீட்ரு. ஃபைனான்ஸு தமிழ்நாடு முழுவதும் ஒரு 10 மாடலுக்கு மேலே எல்லா வண்டியும் போட்டு விடலாம்.
ரைட்டு.
லோ பட்ஜெட் சேட்டு ஃபைனான்ஸ் தான் போடுவாங்க. அது நீங்கள் தான் ரெடி பண்ணிக்கணும். லோ பட்ஜெட் ஃபைனான்ஸ் பண்ணுவாங்க, பண்ண மாட்டாங்க. இந்த 12 மேலே ஃபைனான்ஸ் பண்ணி கொடுப்போம். தமிழ்நாடு பண்ணி கொடுப்போம்.
வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, என்ன வண்டி இருக்கு அப்படிங்கிறது எல்லாமே. தென்காசி மாவட்டம், கரெக்டா பாவூர்ச்சத்திரம் லொகேஷன். நம்பர் உங்களுக்கு ஸ்கிரீன்ல இருக்கு.
nellai cars
நெல்லை கார்ஸ்னு போட்டாலே போதும். கூகுள்ல, இன்ஸ்டால, பேஸ்புக்ல நீங்க எங்க வேணா நெல்லை கார்ஸ்னு போட்டா மொதல் வீடியோ வந்துடும்.
உங்களுக்கு எல்லா வண்டியும் வந்துடும்.
ஆமா, டைரக்டா விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா தாராளமா வாங்கிக்கோங்க. இப்போ என்னென்ன வண்டி இருக்குன்னு சொல்லி அண்ணா ஒண்ணு ஒண்ணா காமிப்பாங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
nellai cars தென்காசி மாவட்டம் பாவூர்ச்சத்திரம். பார்த்தீங்கன்னா 2013 model Toyota Innova full option வண்டி. We type. We டைப்னா ஏர்பேக், ABS அலையெல்லாம் வந்துடும். டீசல் ரெண்டு ஓன் போர்டு ஆக்கியாச்சு. 3 ஓனர், சென்னை நம்பர். வண்டியை காட்டும் சூப்பராக இருக்கும். கிலோமீட்டர் 297 ஓடி, கம்பெனி சர்வீஸ் தான்.
Toyota Innova V type full option வண்டி, டி போர்டு சரண்டர் ஒன் போர்டு ஆக்கியாச்சு. ஃபுல் ஆப்ஷன் வண்டி. வண்டி we type, kilometre 297 வருது. Full and full company service தான். நீங்கள் கம்பெனிலே செக் பண்ணிக்கலாம் அந்த வண்டி. சென்னை நம்பர், லோக்கல் அட்ரஸ் தான் இருக்குது. யார் பக்கம்லாம் காட்டும். ஆனால் செட்டு பம்பர் பம்பர்லாம் போட்டுருவோம். இப்போ வண்டி வந்திருக்கு. புது செட்டு, ரிவர்ஸ் கேமரா எல்லாமே போட்டுருவோம்.
விலை
விலை 8,60,000 ரூபாய்.
குறைக்கப்படுமா?
குறைக்கப்படும். Toyota Innova 2013 model, we type, 3 owner, rate 860. இன்னும் ஃபிட்டிங் பம்பர் போட்டுருவோம், ரிவர்ஸ் கேமராலாம் போட்டு கொடுத்துருவோம். நேரில் வந்து பாருங்கள். 2014 மாடல், ஒரே ஓனர், டெல்லி ரீ நம்பர், டெல்லி ரீ நம்பர், டெல்லி ரீ நம்பர். ரேட்டு வெறும் 3.50 தான்.
ஏ நம்பரா?
ஒரே ஓனர் தானே. அங்கேயும் இது ஓனர் தான். அவர் படிச்சுக்கிட்டு தான் டாக்டருக்கு படித்து முடிக்க இங்கே வந்து அவர் வேலை வாங்கிட்டார். ஒரே ஓனர் தான். Asta Hyundai i20 Asta model, ABS model, air bag, alloy wheel எல்லாம் வந்துடும். பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். சாவி கிடையாது, பட்டன் ஸ்டார்ட். பட்டன் ஸ்டார்ட்டை காட்டும் கோடி அந்த கோடி உள்ளே இருக்குது, ஒழிச்சிருக்காங்க.
நமக்கு போகிறேன்.
பட்டன் ஸ்டார்ட், ஒரே ஓனர், i20 petrol வண்டி. ஹூண்டாய் i20 petrol வண்டி, ஒரே ஓனர்.
விலை
விலை 3,60,000 தான், கம்மியான விலை தான். Hyundai i20 petrol, 2014 model, single owner, first owner, ஒரு ஓனர். ரேட்டு 3.60. நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நம்ம பாருங்க, பெரிய வண்டி, பெரிய வண்டி, பெரிய ஓனிசி நல்ல வண்டி. வெடி கம்பெனி, காலேஜ் நடுவு காலேஜ் எல்லாம் சூப்பராக வண்டி. உள்ள சீட்டை காட்டும், எல்லாத்துக்கும் போகலாம். சீட்டை காட்டும், புஷ்பேக் சீட்டு தான் ஃபுல்லாக.
எத்தனை பேர் இருக்கலாம்?
14 பேர் இருக்கலாம், 14 பேர் உள்ள காட்டும். உள்ள புஷ்பேக் சீட்டு. மாரிக்கோயில், திருச்செந்தூர், ஒவ்வொரு போனால் போய்க்கலாம், எங்கே வேணால் போய்க்கலாம்.
சரி, இதுல ஒரு 3
வாரம் கோடி 3, அங்கோடி 3, அங்கோடி 3.
3 6 அப்பா
வாரம் போயா சீட்டு உள்ள பக்கெட் சீட்டு.
3
வண்டி வேன் 2008 மாடல், 3 owner, Tata Winger. Winger number fancy number வரும் 0909.
முன்னாடி ஏனியில் செப்பலாம் கொடுத்தாச்சு.
அம்மா யார் விளையாடி போகிறதுக்கு விளையாடுறது சண்டை மேலே வச்சுக்கலாம், டப் மேலே வச்சுக்கலாம், எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும்.
கொட்டடிச்சா கூட நல்லா சொல்லுவாங்க.
ஆமாம், 2008 மாடல் டாட்டா விங்கர், எஃப்சிஎல்லாம் கரண்டில் இருக்குது. ரேட்டு 3 லட்ச ரூபா தான். நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். இது பார்த்தீங்கன்னா டாட்டா விஞ்சூர் 2012 மாடலு, 12 11 12 இருக்கும். டயர் எல்லாமே அரை கண்டிஷன் இருக்கும். இன்ஜின் சூப்பராக இருக்கும். ரெண்டே ஓனர் தான். வண்டி தெளிவாக இருக்கும். வண்டியை பாருங்கள், சின்ன சின்ன வேலைகள் இருக்கும். ரேட்டு இப்படியே கொடுத்தா வெறும் 1.60 தான். இப்படியே கொடுத்தா வெறும் 1 நேரில் வந்து பாருங்கள். சீட்டு வேணால் மாட்டி கொடுத்துருவோம். இது பார்த்தீங்கன்னா மஹேந்திரா பிக்கப்பு, சாதா இன்ஜின், 2015 மாடல், ரெண்டே ஓனர் தான். ஃபுல் சாதா இன்ஜின், சென்சாரே வராது. ஆனால் பவர் ஸ்டேரிங் வந்துடும். வண்டியை பாருங்க, சூப்பராக இருக்கும். 2015 மாடல், ரெண்டே ஓனர், மஹேந்திரா பிக்கப், பெரிய பிக்கப் கிட்ட காட்டும். பவர் ஸ்டேரிங் வந்துடும். வண்டியை பாருங்க, சூப்பராக இருக்கும். எல்லா வேலையும் பார்த்தா ரெண்டு டயர் போட்டு கொடுத்துருவோம். எஃப்சியில் அடுத்த 3ஆம் மாதம் 2ஆம் மாதம் இருக்குது. எல்லாமே கரண்டில் இருக்குது. மஹேந்திரா பிக்கப்பு 15 மாடல், ரெண்டே ஓனர், சாதா இன்ஜின், டிடி இன்ஜின், சாதா இன்ஜின். சாதாரண இன்ஜின் தான் டிஐ சீட்டு வரும் சூப்பராக இருக்கும். பந்தல் டப்பெல்லாம் இருக்கா? எல்லா வேலையும் பார்த்தாச்சு. எடுக்கணும் அப்படி ஓடுற வண்டி நீங்கள் அவ்வளோ. செட்டு மாட்டியாச்சு. 2015 மாடல் மஹிந்திரா பிக்கப் பெரிய வண்டி, ரெண்டே ஓனர் தான். ஒரு ரேட்டு வந்து 5,40,000 வரும். நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி ஃபைனான்ஸ் வண்டி 5 லட்சம் ஃபைனான்ஸ் போட்டுக்கலாம் தமிழ்நாடு. இப்போ டவேரா 2009 மாடல், மூணே ஓனர் தான். ஓன் போர்டு வண்டி, எஃப்சிலாம் கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. டயர் எல்லாமே அரை கண்டிஷன் இருக்கும். சீட்டு நல்லாயிருக்கும், வண்டியெல்லாம் நல்லாயிருக்கும். பாருங்கள், டவேரா டீசல் வண்டி, டாப் ஏசி இருக்குது, பவர் ஸ்டேரிங் இருக்குது. ஆறு அடிக்கி ஆறெல்லாம் அடிக்கி வாங்க. 2009 மாடல் டவேரா, மூணு ஓனர், பக்கா ஓன் போர்டு. ரேட்டு வெறும் 3 லட்சம் தான். நேரில் ஓட குறைச்சி கொடுப்போம்.
3 lakhs only.
Relax only. இது பார்த்தீங்கன்னா மஹேந்திரா சின்ன பிக்கப்பு, 2011 மாடலு, ரெண்டே ஓனர் தான். சாதா இன்ஜின் தான், டி இன்ஜினு. வண்டி தெளிவாக இருக்கும். வண்டி எல்லாரையும் பார்த்தாச்சு. நாலு டயரும் அரை கண்டிஷன் இருக்கும். மஹேந்திரா பிக்கப்பு, சின்ன பிக்கப்பு, சாதா இன்ஜின், டி இன்ஜின். பாருங்க பாருங்க, பார்த்து விட்றாங்க. நல்ல வண்டி, நம்மளால் விற்காம வரைக்கும் விற்றுரும். தொட்டி ஜம்முன்னு இருக்கா? 2011 மாடலு, சின்ன வண்டி, ரெண்டு ஓனர், டி இன்ஜின். எஃப்சி ஒரு வருஷம் காட்டி கொடுத்துருவோம். வண்டி எல்லாமே நல்லா இருக்கும். சேசுலாம் சுத்தமாக இருக்கும். சாதா டி இன்ஜின், 2011 மாடல். பாருங்க பாருங்க, வண்டியை பாருங்க, பிக்கப் பாருங்க. 2011 மாடல் மஹிந்திரா பிக்கப்பு, சின்ன வண்டி, சாதா இன்ஜின். இப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா சொல்கிறோம். நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க. nellai cars. டாட்டா அல்ட்ரா 2016 மாடல், ரெண்டே ஓனர். நம்பர் எத்தனை? 10 12. ரெண்டே ஓனர் தான். எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், டேக்ஸி ஏட்டி எல்லாம் சரண் பண்ணி கொடுத்துருவோம். நல்லா மாடி ஏற்றலாம். பத்து பின்னால் காட்டும், பின்னால் காட்டும். டயர் எல்லாமே முக்கால் கண்டிஷன் இருக்குது. ஒரே ஓனர் வண்டி தான். ரேட்டு 8 லட்ச ரூபா வருது. உள்ளே காட்டும், உள்ள மாடு கட்டிக்கலாம். அதுதான் கொக்கி அடக்கா மாடி தான் சூப்பர் வண்டி.
ஓகே,
20 மாடு கொண்டு வரலாம். வடக்கிருந்து இன்னும் மாட்டு வேறம் பார்க்கலாம். 8 லட்ச ரூபா, ஒரே ரெண்டே ஓனர் வண்டி தான். கிலோமீட்டர் 190 ஓடி இருக்குது. டயர் பாயிண்ட் எல்லாமே ஒரு அரை கண்ணையும் தாண்டி இருக்குது. தொட்டி எவ்வளோ ஹைடெக் தொட்டி. மாடி ஏற்ற சூப்பர் வண்டி. இன்சூரன்ஸ் போட்டாச்சு, எஃப்சி காட்டி கொடுத்துருவோம். ரேட்டு 8 லட்ச ரூபா மட்டும்தான். அப்படியே சீட்டு சீட்டு சீட்டு. 16 மாடல் டாட்டா ஆல்ட்ரா, ரெண்டே ஓனர். ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா 8 லட்ச ரூபா. நேரில் தான் கொஞ்சம் குறைச்சி கொடுப்போம். தென்காசி மாவட்டம் பாவூர்ச்சத்திரம் வாங்க, nellai cars வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 19 தோஸ்து, ரெண்டு ஓனர், 5 போல்ட் வண்டி, PS4 வண்டி. 19 தோஸ்து, ரெண்டே ஓனர் தான். எஃப்சி கரண்டில் இருக்குது. உங்களுக்கு இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம். ஒரு ரேட்டு 6,25,000 ரூபா தான். வண்டி ரொம்ப நாளாக நிற்கி, நல்ல வண்டி மிஸ் பண்ணாங்க. வாங்க, வந்து எட்டு போங்க. தோஸ்து 5 போல்ட் வண்டி. வாங்க வாங்க, வண்டி தெளிவான வண்டி. இந்த சீட்லாம் அப்படி ஜம்முன்னு இருக்கா? 5 போல்ட் PS4 வண்டி, 3 கிடையாது, 6 கிடையாது.
தோஸ்து ப்ளஸ் 5 போல்ட் வண்டி. ஒரு ரேட் வந்து 6,20,000 ரூபா. நேரில் வாங்க, கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க. இப்போ தான் படதோஸ்து i3 plus 2023 model, ஒரே ஓனர், கிலோமீட்டர் வரைக்கும் 24 ஓடி இருக்கும். எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம், எல்லாம் கரெக்டாக டயர்லாம் காட்டும், எல்லாம் கரண்டாக காட்டியாச்சு. வண்டி தெளிவாக இருக்கும். 2023 படா தோஸ்து i3 plus பாடி கட்டி கொடுத்தா 9 லட்சம் ரூபா, கட்டாமல் கொடுத்தா 8,60,000 ரூபா. பாருங்கள், டயர் செப்பனி காட்டும், செப்பனி இறக்கவே இல்லை. எப்படி இருக்கு? செப்பனி இறக்காமலே இருக்குது. 2023 i3 plus படா தோஸ்து, கிலோமீட்டர் 24 தான் ஓடி இருக்கு. நான் புது வண்டி 12 லட்ச ரூபா வருது. இது வெறும் 9 லட்ச ரூபா தான், 3 லட்ச ரூபா கம்மி உங்களுக்கு. ஆடி ஆப்பர். இன்னும் வாங்க, இன்னும் குறைச்சி கொடுப்போம். ஆமாம், இன்னும் குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க, தென்காசி மாவட்டம் பாவூர்ச்சத்திரம் வாங்க, nellai cars வாங்க. படா தோஸ்து i3 plus ஒரே ஓனர், கிலோமீட்டர் 24 ஓடி இருக்கு. ரேட்டு 9 லட்சம் ரூபா, கிலோமீட்டர் 24. நேரில் வாங்க. எஃப்சியெல்லாம் காட்டி கரண்டில் இருக்குல்லாங்க. அடுத்து பார்க்க படா தோஸ்து i2, இது ஒரே ஓனர் தான், கிலோமீட்டர் ஒரு 40 தான் ஓடி இருக்கும். எஃப்சியெல்லாம் கரண்டால் காட்டி கொடுத்துருவோம். ஒரே ஓனர் வண்டி தான். i2 படா தோஸ்து i2 காட்டும். அதெல்லாம் புதுசு நாங்களே போட்டோம். அப்புறம் டயர் புது நாலு டயர் போட்டாச்சு, செலவே கிடையாது. அப்படியே வரணும், ஆயில மாற்றணும், எடுக்கணும், லைனை பார்த்து ஓடிட்டே இருக்கணும். படதோஸ் i2 23 model, ஒரே ஓனர் தான், கிலோமீட்டர் 40 தான் ஓடி இருக்கும். டயர் எப்படி இருக்கு? எல்லாம் புதுசாக இருக்கா? சீட்டு புதுசாக இருக்கா? எல்லாம் புதுசாக இருக்கும். அப்படி கிலோமீட்டர் 40 தான் ஓடி இருக்கு. i2 படா தோஸ்து லைட் ஐஸ் வண்டி. இதோட ரேட் வந்து 8,30,000 ரூபா. நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் பாவூர்ச்சத்திரம் நல்ல காசு வாங்க. டாட்டா போனால் 2013 மாடல், போனால் பிக்கப்பு 13 ஒரே ஓனர் தான். வண்டி 4.50 தான் ரேட்டு. ஃபைனான்ஸ் இந்த வண்டி 4.50 போடலாம், ரூபாயே வேண்டாம், அப்படியே எடுத்து அப்படியே எட்டு போகலாம். வெறும் 10,000 போட்டால் ஓனர் ஆயிடலாம். நீங்கள் 10,000 போட்டால் போன வருஷம் ஓனர் ஆயிடலாம். ஆமாம், உங்கள் பேரை முன்னே எழுதிடலாம். 10,000 ரூபாயில் ட்ராவல்ஸ் ஓட்டலாம், ட்ராவல்ஸ் எழுதிடலாம். நமக்கும் இல்லை என்னது அமைக்க போகிறீங்க போகலாம், உங்களோட ஒன்றும் ஆகாது. அக்கா அதான் பேலாக்கு உங்களுக்கு பேலா உங்களுக்கு ஆ என்னத்தை அமைக்கி ஒன்றும் நடக்க ஒன்றும் நடக்க வரோம். 2013 டாட்டா போன வருஷம் பிக்கப்பு, ரேட் 4.50. மேலே தான் கண்டிப்பாக குறைச்சி நேரில் பாவூர்ச்சத்திரம் வாங்க, nellai cars வாங்க.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து பார்ட் 1. பார்ட் 2க்கான லிங்க் உங்களுக்கு எண்ட் ஸ்க்ரீன்ல அண்ட் டிஸ்கிரிப்ஷன்ல அண்ட் ஐகார்ட்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்குலாம் மஸ்டா ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ணா, அடுத்த வீடியோ எப்போ நாங்க எதிர்பார்க்கலாம்?
அடுத்தபடி 10 நாளில் போகும்.
10 நாள்ல அடுத்த அப்டேட்.
10 நாளில் அப்படியே வல்ல வண்டியும் போயிடும். வீடியோ போடுறோமா, இந்த வண்டி தட்டி போயிடுவாங்க. 10 நாள் வீடியோ போடுறோம், 10 நாள் போகும்.
சூப்பர். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க.
நீங்கள் அடிக்கடி ஃபோன் பண்ணி கூப்பிடணும், நானும் கூப்பிடணும்.
நாங்க அடிக்கடி நாங்களும் வீடியோ எடுக்க ரெடியா இருக்கோம்.
இங்கே வேலை நிறையா டிங்கரு பெயிண்ட்டு இவங்கெல்லாம் வச்சு மேய்க்க முடியலை, பெரிய வேலையாக அதனால மைண்ட் டார்ச்சராக இருக்குது.
<laughs> அதனால முடிஞ்ச அளவுக்கு குயிக்கா வந்து வண்டியை ஃபுல்லா எடுத்துட்டு போயிருங்க. வண்டி ஃபுல்லா எடுத்துட்டு போயிருங்க.
வண்டி நல்லா இருக்கும், விசாரித்து பார்த்து வாங்க நீங்கள். அவ்வளோ
ஓகே, தாராளமா நேர்ல வந்து செக் பண்ணி உங்களுக்கு பிடிச்சா வாங்கிக்கோங்க.
விசாரிச்சு செக் பண்ணிட்டே வாங்க, வண்டி நல்லா இருக்கும், வேலை பார்த்துருவோம். ஒரு சில வேலைகள் இருக்கும், தெரியாமல் நடக்கலாம். தெரிஞ்சு எந்த வேலையும் இருக்க வண்டி இருக்காது. துணிஞ்சு எட்டு போகலாம் நீங்கள்.
சூப்பர். இந்த வீடியோ புதுசா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம்.